ரொம்ப வாய் வாயின்னு இருக்காது.
என்ன பேசி
முட்டு சும்மா வைக்காத.
வேற
போலூர் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏன்
உம்மால சொன்ன வெண்டக்கா தாங்க மாட்டேன்.
ஏய், அதுக்கு
அது கிடையாது.
I love you.
I love யூவா?
I love you.
அப்படின்னா என்னடா?
அப்படின்னா ஒன் ஃபோர் த்ரீ ஓலை வெட்டுறது, அக்கிங் பக்கிங் டப்பாங் டப்பாங்.
அப்படின்னா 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 பக்கத்திலே
போராட்டத்துக்கு மாவு பேசுறான் பாருங்க. இவன் தேனை அழிக்கிறவன் பழுக்குதுராயப்பா. என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
என்ன
அம்மால என்ன உம்மால மூக்குல பூரா விட்டுடுவேன்.
என்னடா? ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது. என்கிட்ட வச்சுக்கணும்னு வச்சுக்க, வெண்டைக்காய் புடுற மாதிரி புட்டுடுவேன்.
வண்டு கப்புடுற மாதிரியா?
ஆமா, புட்டுடுவேன்.
ரொம்ப வாய் வாயின்னு இருக்காது.
என்ன பேசி
முட்டு சும்மா வைக்காத.
வேற
போலூர் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏன்?
உம்மால சொன்ன வெண்டக்கா தாங்க மாட்டேன்.
ஏய், அந்த சோனியை எப்படி நீக்கிட்டு வெண்டைக்காய் புடணும்னு எனக்கு தெரியும்டா.
சொன்ன நீங்களும் நீக்கிறீங்களா?
ஆமா,
அன்பே ஆறுயிரே, எப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
என்னடா? ஏய், அதுக்கு
I love you.
I love யூவா?
I love you.
அப்படின்னா என்னடா?
அப்படின்னா ஒன் ஃபோர் த்ரீ ஓலை வெட்டுறது, அக்கிங் பக்கிங் டப்பாங் டப்பாங்.
அப்படின்னா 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 சரி, அதெல்லாம் போகட்டும். அண்ணன் எனக்காக காத்துட்டு பாடுற. நான் போய்
டேய், எங்க போனோம்?
அண்ணன் எனக்காக காத்துட்டு பாரு.
அண்ணங்கிட்டயா?
ஆமா,
நீ அண்ணங்கிட்ட போனீன்னா நாங்க யாராண்ட போறது?
உன் அம்மா இருக்கிற பாத்தியா வீட்டுல, உன் அக்கா இருக்கிற கோரைக்காளி, அவகிட்ட போ.
அவங்களாண்ட ஆள் போய்ங்கிறாங்க.
அப்ப உங்க அம்மாண்ட போடா.
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்க நடுநாள் எண்ணமே.
என்னடா? ஏய், அது கனவுல கூட ஒரு நாள் நடக்காதுடா.
உம்மால கனவோ நனவோ உம்மால கம்முனு படு வா.
என்ன
கேக்குறல்ல படு, கேக்குறல்ல படு.
என்னது? உன் பொண்ணு காலேஜ் போயிருக்கிற அவ உட்கார்ந்து ஒரு ஆசை.
ஏய் படு.
முடியாதா?
ஏய் ஏன் கொஞ்சம் பேசிக்கிற கேரளாவில? ஆ
பொண்ணு காலேஜ் போகிறான், நைட்டு ஷிஃப்ட் போறா பொண்ணு. ஏய் மாமா பள்ளி மாமாவை டென்ஷன் பண்றது.
ஏய் முடியாதுடா, முடியாதுடா, ஏய் முடியாதுடா.
ஏய் மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
மண்ணு தின்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மானம் கட்டவங்கிட்ட எல்லாம் போக மாட்டோம்.
மானம் கட்டு வந்தாண்டி ஊருக்கு பெரியவன். நாங்கெல்லாம் ஜல்லி போடாத பில்லு வாங்குற ஆளுங்க. அம்மாடா தன்னந்தானி
என்னடா
தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம குட்டிக்குள்ளி மாமா இவ பக்கத்திலே.
அடிக்காதடா,
உங்களை ஐடி ஆட்ட மாட்டோம். ஏன் வெட்கம்?
ஏண்டா ஏய்
இவனும் போக மாட்டான் போறவன்.
போயிரமே இடத்துல உனக்கு அதுக்கு சேர் போடுற
வாடி முடியாது.
முடியாதுடா, முடியாது.
உம்மள பேர் என்ன
என் பேரா?
கேக்குறாங்க.
என் பேரு தான், என் பேரு தான்.
பேரு? யாரு உன்னை அடிச்சாங்க? உம்மா அடிக்கிற அடியில உங்க அம்மா ஏன் ஊர்ல அரைப்படி மூத்திரம் பெஞ்சுக்கணும். பேரை சொல்ல முடியாது.
முடியாது.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
அதனால
ஏய் உம்மால பேர்,
என் பேரு
உம்மால பேர்,
என் பேரு
உம்மால பேர்,
ஏய் ஏய் போடா,
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல்
வெளியே சொல்லக்கூடாது. ஏய் பேரை காட்டியா சொன்னாலா?
கேட்டுங்க சொல்லலைங்க.
இப்போ உன்னுடைய பேரை கேக்குற, உன்னுடைய பேர் என்ன?
என் பேரு
ஏய் போடா வாயா. ஏய் உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் வாய மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
போடா வாயா. அதே போல அச்சு அச்சு வாய போடுற எப்படி பேர் சொல்லுவா? எப்படி சொல்லுவா பேரு?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
ஆண்டா.
ஏய் அவன் நல்லா குடுக்கறான், நீ நல்லா வாங்குறடா.
இப்ப நான் கொடுக்கணும் தேவடியா முண்டை உனக்கு வீங்கணும்.
ஆமா, வீங்க வீங்க.
பாத்தியா பாத்தியா?
ம் ம்
ஐயா ஐயா
ஏய்
யாருடா
அச்சா ஐயா உனக்கு மம்மு சூப்பரா இருக்குதா?
ஏய் என்னடா?
எங்க ஐயா யா
ஏய்
யாருடா?
சீருவதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி,
சிங்கக்குட்டி, மாய்க்குட்டி,
பாய்வதிலே புலிக்குட்டி.
புலிக்குட்டி.
நீ துன்றத்துல பண்ணி குட்டி உங்களை முன்னாடி அடிக்காதடா செவடியா
ஆமாண்டா.
ஏய்
பையா.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுங்க, நான் போயிட்டு வரேன்டா.
ஏய் எங்கடி போற?
நம்ம என்ன என்ன
ஏய்
அண்ணன்
என்னடி எங்க அம்மா என்ன பிலிமா?
அண்ணன் இருப்பாருடா.
அம்மால பிலிம் காட்டியா? மாத்தா சீன் போடுறியா? நம்மால செஞ்சிருவோம்.
ஏய் ரணகலமா ஆயிடும்.
ஆமா
ஆமாடி.
சொல்றாரு பாரு யோகி பாபு.
ஏய், அவன் முகத்தை பாத்தியா? நீங்க கொழுக்கட்டு மாவுல செஞ்ச மாதிரி இருக்கிறான்.
ஏய் பெண்ணே, இந்த அனந்த காலகத்திலே
நான் இருக்கவா போவா?
உனக்கு என்ன வேலைங்க? உனக்கு வேலை கிடையாது, போடா உள்ள.
உனக்கு விவரம் பத்தாது.
ஏய் போடா உள்ள, போடா உள்ள. கண்ணே, இந்த அனந்த காலகத்திலே கொள்ளையடிக்காமல் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன் போன்ற பேரழகு படத்தோட பார்த்து விட்டேன். கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உயிரோடு போகலாம். என்ன சொல்ற?
என்னது கத்தி எனக்கா?
ஏ ஆமாடி, நடக்காதா?
ஒரு பொழுது நடக்கவே நடக்காதுடா, முடியாது,
போவதற்கு வரவில்லை என்று புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
கொடுக்க முடியாதா? முடியாதா?
ஜல்லால இரவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
வந்தாச்சு. பூந்தோட்டமே
முக்கணி கொண்ட முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
ஐயோ போராட்டத்துக்கு மாவு பேசுறான் பாரு.
என்ன நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
அட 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 தேன் அட கொலை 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 கொலை.
ஐயோ எம்மா, இவன் தேனை அழிக்கிறவன் பழுக்குதுடா எப்பா. என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டான்.
என்ன பண்ணிக்கிறாங்க?
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளலாம். என்ன சொல்றேன்?
ஒண்ணு ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாதுடா.
என்ன
நம்ம திருமணம் செஞ்சுக்கிற வாழ்க்கையில் வாழ முடியாது.
திருமணம் செய்து கொண்டு ஏன் முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு நடக்கிறோம்.
கண்ணே
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா பாரு.
கண்ணே, உன்னை தேடி தேடி என்னுடைய கல்வெல்லாம் வலிக்கின்றது. பார்த்தாயோ, அதோ தெரிகிறது சோலைவனம். அங்கே சென்று நாம் இருவரும் கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கலாம். ஓடி வா.
எப்படிதான் வீட்டுல பொம்பளை குடும்பம் பண்றவங்க. மாமா மாமா, என்ன அழகா?
கண்ணே கண்ணே,
உனக்கு என்ன அழகு இல்லையா?
அடடா சபாஷ்.
இல்ல அறிவு இல்லையா? விடியா பையா, உனக்கு ஆண்மைதான் கிடையாது. ஐயோ விட்றா. மாமா, இந்த அழகான முகத்தை பார்த்த பிறகு எனக்கும் கலங்கி விட்டது.
கண்ணே, பார்க்கும்போது காதல் பிறந்து விட்டது.
உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு முத்த வேண்டும், முத்த வேண்டும்.
ஒரு முத்தம் என்ன, ஓர் ஆயிரம் முத்தம்.
ஏ ஓராயிரம் முத்தம். என்ன சுகம், என்ன சுகம்.
ஒடியா பையா ஆன்சனா
யாரு போடுறா? யாரு போடுறா?
கூலிப்பு போடுறா பாடு போடணும்னு நான் எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன். இப்ப வித்த வர முத்தா. மாமா, முகமாகி உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது.
கண்ணு அடடா கொஞ்சம் கிட்டது. ஏய்
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
சபாஷ்.
உன்னை பார்த்த பிறகு ஐயோ ஐயோ செத்துடுங்கடா பாடுனா.
பத்து பிறகு வெட்கப்படாத, வெட்கப்படாத. ஏய் கண்ணே,
மாமா, நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வரல மாமா. துச்சாதனம் தூக்கி கொண்டு நின்னுங்கிறாரு. நான் துரோபதி
ஏய் எப்படா வந்தீங்க? எப்ப வந்த?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
தெரியாம போச்சு.
தெரியாம தான் கொய்யாட்சி எடுத்துட்டு உதவாங்க.
ஏய்
முடிஞ்சுதா இல்லையா?
ஏய் என்ன சொல்ற? அவள் எங்க சென்றிருப்பாள்?
யாரு
துரத்தி கொண்டு வந்தானே.
பொம்பளையா தெரியும்?
ஆமாட்டா. என்னடா
எங்க ஓடினாலும் ஓடாத.
விடவே கூடாது.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொட்டு நாள் அல்லவா, இது கண்ணன் வரும்
பொழுதல்லவா ஒரு முறை உனது உயிர் பெறும் உறவல்லவா.
ஆமா, பெண்களை எப்படி பேசணும்னு தெரியாதா உனக்கு?
பொம்பளைங்களா கம்பெனில வந்துக்கிறாங்க.
ஆமா, ஆறு பேருடா, ஆறு பேர் வந்து தெரியாது உனக்கு?
ஏதா
ஆறு பேருடா.
துணி அந்த தேங்காய் முடியல கேட்டுக்கிறேன். எதுக்கு
போட்டு பண்ணடா. ஆ, இதெல்லாம் ஒரிஜினல்.
வேன்ல தான் பார்த்தேனே மழையில நேத்து காய வைக்கிறதும் வைக்கிறதும் வைக்கிறதும்.
என்னத்த ஏய், சரி, அதெல்லாம் இப்ப கட்டும். ஆடினாலும் பாடினாலும் சரி,
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். ஏ ராசாத்திக்காக
ஆ
நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். ஏ ராசாத்திக்காக.
கொஞ்சம் நீ காட்டு,
கொஞ்சம் நான் பாக்குறேன்.
எங்க எங்க
கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் பாரு.
கட்டி அழைத்து மொத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
ஆடினாலும் பாடினாலும் சரி, உங்களுடைய இச்சைக்கு என்னால் எனக்கு முடியாது முடியாது.
ஏய் அழைக்க முடியாதா? அடி ஆணவ முடித்தவளே, உன்னை கற்பை சூறையாக விட மாட்டேன். அடி ஆணவமா.
ஏய்
பாவி,
ஏய் ஏய், கொடுக்க முடியாது.
அம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
அது கிளம்பி தளர்த்து முடியாது.
ஏய், முடியாதா?
ஓடாத.
உன்னுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சொன்னாங்க. உனக்கு என்னமா நடந்தது? அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே. இரு கண்களை தெரியாத உன்னை நான் எப்படி காப்பாற்றுவேன்?
அம்மால கம்முனு பாரு. அம்மால கத்தாத.
என்ன எடுத்துக்கோ, என்ன எடுத்துக்கோ. அந்த பெண்ணை கற்பை சூறையாடி விட்டேன். ஆமா, துணையாக வந்த குறையாக பெருமா. ஏய், ஏய், என்ன செய்வ? ஏய், என்னடா வேலை இது?
ஐயோ, எறும்பு கடிக்குது.
என்னடா என்னடா ஒரே நாத்தம் இருக்குது?
நாய் பிய வாயாட்டு. நாய் பிய கோழி பிய.
ஏய், என்னடா இது?
சைலண்ட் சைலண்ட்.
ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போல நாய் சிலுப்புற மாதிரி சிலுப்புற.
ஏய், எவ்வளவு இன்பமாக இருந்து தெரியுமா?
வைக்கா போறக்காரன் வந்திருந்தா சூத்த கீ சிறப்பான்.
ஏய், என்ன சொல்ற?
என்ன பண்ண?
என்ன செய்ய
வைக்காலாம் வாரி போர் போட்டு வர வேலை முடிஞ்சிச்சு.
வைக்கலாம் முடித்து நமக்கு தான் ஆபத்து.
இங்க இருந்தா நீ ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கல என்ன வரப்பு மேலேயே உட்கார
யாருக்கு? ஏய், ஏய், இங்கிருந்தா நமக்கு தான் ஆபத்து. ஓடி உள்ள வணங்க. ஓட ஓட ஓட.
ஐயா, வேண்டாம் வேண்டாம் என்று அத்தனை முறை எடுத்துரைத்தையும் கட்டாயமாக என் கற்பையே சூறையாடி விட்டீர்கள் ஐயா. இனி முதல் கொண்டு வாழ்க்கை இழந்து இந்த பாவி யார் ஐயா திருமணம் செய்து கொள்வார்கள்?
வாய்க்கு
அதனால என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் வழி செய்ய வேண்டும் ஐயா. அண்ணா, எப்படியாகிலும் என்னை திருமணம் செய்து கொள்ள.
அம்மா, ஒரு பெண்களுக்கு கற்பு என்பது ஒரு வேலியாச்சு அம்மா. கற்பையே அழிச்சிட்டானா
உண்மைதான் அண்ணா.
இந்த யோகி பாபா ஆயிடுச்சா அம்மா?
அண்ணா,
கற்பு போனா என்னம்மா?
என்னண்ணா
எதனா சோப்பு எடுத்து தடுப்பு அப்படியா முண்டே? வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு கிளம்பு, போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
ஏய்
ஏய் ஜாலியா தானே இருக்குது.
ஏய் வணங்க. ஏய், எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடிக்கின்றேன்.
ஆமா எப்படியா பையா நான் உனக்கு ஏய்த்து வர மாட்டேன்.
அது நீ மட்டும் ஏய் ஏய், திருமணம் தானே வேணும் உனக்கு?
உண்மைதாங்க.
இவனை கட்டிக்கிடு, இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கோ.
உண்மையா?
நான் அந்த கப்பல்ல இச்ச வாங்கினாடா?
ஏய், கட்டிக்கிடாவல
என் கண்ணு முன்னாடியே வைக்கா போர் உள்ள தள்ளி போவானா? ஏய், எவன் குழந்தைக்கு எவன் பேரை இடிச்சுல வைக்கிட்ட?
கேட்டா கட்டிக்கிடாவல.
மச்சா என் பேர் மேல பயிர் யார் யாரும் வைக்கலாம். சிரிக்காத கூட்டு வாயிலாம் வச்சுது.
ஏய், திருமணம் வேணும் உனக்கு. ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. உயிரோடு போய்விட்டால் தப்பி செய்ய சொல்றேன்.
முடியாது என்றால் உங்களை விட மாட்டேங்க.
விட மாட்டியா?
மதைக்க மாட்டேன்.
ஆணவ பிடித்தவனே, திருமணமா வேண்டும் உனக்கு? திருமணம் தொலைச்சிருவா, தொலைச்சு.
என்னடா பண்ண? அங்கதான் வைக்க போற உள்ள அடிச்சு எங்கெங்க அடிச்சா?
என்னாச்சு பாருடா டேய்.
அம்மா, ஏய் கோவிந்தம்மா, அம்மா, ஓ செல்ல பொண்ணு, செல்ல பொண்ணு,
டேய் செல்ல பொண்ணு.
உம்மால கொலை கேஸ்.
ஐயோ
ஐயோ செத்துட்டுக்கிறாடா பாடு.
பயமா இருக்குடா டேய்.
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாரு.
இப்படி வாங்க. டேய் பயமா இருக்குடா டேய்.
ஐயோ சோன வேற புடுங்குது.
வைக்கா போற கேஸ் பெயில் வச்சாலும் வெளியே வர முடியாது.
டேய்
ஐயோ நாடி துடிக்கு.
நாடி துடிப்பு பாடுறா, நாடி துடிப்பு.
ஆ நாலு மணிக்கா போலாமா?
டேய் நாடி துடிப்பு.
கை வச்சா நான் மாட்ட மாட்டேன்.
டேய் ஆபத்துக்கு பாவல பாடுறா டேய்.
எப்படியா பையா உன் சாட்சிக்காரனை கூப்பிட்டாரு.
டேய் பொறுமையா பாடுறா டேய். பொறுமையா பொறுமையா. டேய் நாடி துடிப்பு என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி
ஊம நாடி அணைக்கு. டேய்
மூச்சு வந்தான்னு பாக்குறேன்.
மூச்சு வர்றாரு பாடுறா டேய். டேய் அங்கே வர மூச்சு திருப்பிடாவல.
இங்க வராதா? அம்மால நைட்டு வேவாத போய் கேட்கிறாங்க. ஓ சாம்பார்ல இருக்கிற முருங்கக்காய் கூட வேவல போல இருக்கிற பாய்.
என்னடா
வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை கற்பு சூறையாடி இவ்வளவு ஒருவர் செத்துட்டுக்கிறா.
உண்மைதான் டேய். ஆமா செத்துட்டா.
ஏத்துடா டேய், கம்முன்னு இருங்கடா கொஞ்சம்.
பசங்க சிரிச்சு நம்மள மாட்டி
பாத்து விட்டுருவாங்க.
சிரிக்கிற நேரத்துக்கு சிரிங்க,
ஓட்டிடலாமா?
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
கதை
அம்மா, அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே.
சார்
தங்கச்சி தங்கச்சி,
சார் இவன் தான் சார்.
இதுக்கெல்லாம் தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா.
சார் இந்த ஜவுளியா பையன் தான் சார்.
நீ எங்கம்மா இருக்க?
சார் இவன் தான் சார் வெட்டா போற சார்.
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா?
நான் ஒண்ணும் பண்ணல பாரு சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாரு சார்.
தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க?
சார் சார் நான் கம்முன்னு தான் சார் உட்காந்துருந்தேன்.
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா?
சரி சரி.
யாரது யாரது? அம்மா தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, ஐயோ, இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே அம்மா. தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்னம்மா நடந்தது?
இறைவா,
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, தங்கச்சி கண்ணை திறந்து பாரு. தங்கச்சி தங்கச்சி கண்ணை திறந்து பாருமா.
ஐ பைத்தியம், ஐ நீதான் பைத்தியம், நீ பைத்தியம், தாத்தா பைத்தியம், ஆயா ஆயா
ஐயோ
எப்படியா முண்டா பைத்தியம் ஆயிட்டுக்கிறாரா?
அடவா அம்மா, இரு கண்ணை தெரியாத அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி பிச்சு பிடித்து போல் பேசுகின்றாயே, இப்படி பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாயே தங்கச்சி. அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. ஆண்டவா, என் தங்கச்சியோட நிலைய பாருங்க ஆண்டவா. அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா, என் தங்கச்சி நிலைய பாருங்க அம்மா.
பைத்தியம். பாப்பா அஞ்சு பாப்பா பாப்பா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, தங்கச்சி எங்கம்மா இருக்க தங்கச்சி?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல.